நாகை மாவட்டம் அழிஞ்சமங்கலம் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அரசு ஆரம்ப மற்றும் உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. நூற்றாண்டு கண்ட இப்பள்ளி வகுப்பறைகள் ஸ்மார்ட் கிளாஸாக மாற்றப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு ஏராளமான மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளியில் பயிலும் மாணாக்கர்களுக்கு இலவச புத்தகப்பை மற்றும் அடையாள அட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, ஐடி கார்டு, டை, பெல்ட் என தனியார் பள்ளிக்கு நிகரான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் சிந்தனை சிறகுகள் அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட புத்தக பேச்சு போட்டியில் சிறப்பாக உரையாற்றிய மாணாக்கர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கி அவர் பாராட்டினார். அப்போது நிகழ்ச்சியில் மைக் பிடித்து பேசிய ஐந்தாம் வகுப்பு மாணவி ரெஜினா ஸ்ரீ செய்தித்தாள் வாசிப்பை மாணவ மாணவிகளிடம் ஊக்கப்படுத்தி அதற்கான பள்ளிக்கு தினத்தந்தி நாளிதழின் சந்தாவை வழங்கி வரும் நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸுக்கு ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்தார். இதனை வரவேற்று பள்ளி மாணவ மாணவிகள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் அழிஞ்சமங்கலம் அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் சித்ரா, ஆரம்ப பள்ளி தலைமையாசிரியர் காந்தி மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக இதில் கலந்து கொண்டனர்.
மதிப்புமிகு nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, உயர்நிலை பள்ளி தலைமையாசிரியர் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களே மற்றும் பெற்றோர்களே, அனைத்து மாணவ செல்வங்களே, இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். மதிப்புமிகு நாகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம் பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நம் பள்ளி மாணவர்களுக்கு தொடுதிரை கணினி வகுப்பறையும் மேலும் நம் பள்ளி மாணவர்களின் படைப்புகளை தினத்தந்தி செய்தித்தாளில் இரு பக்க அளவில் வெளிவர செய்து அதற்கான தொகையையும் ஓராண்டுக்கு செய்தித்தாள் சந்தா தொகையையும் செலுத்தி மாணவர்களுக்கு அன்றாட செய்தித்தா செய்தித்தாள் செய்தித்தாள் தெரிந்து கொள்ள வழிவகை செய்தார்கள். நூற்றாண்டு விழாவிற்கு வருகை தந்து நூற்றாண்டு மலர் வெளியிட்டு விழாவினை சிறப்பித்தார்கள். நமது உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த tamilnadu tamilnadu சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார்கள். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அடையாள அட்டை, டை, பெல்ட் வழங்கும் நிகழ்வுக்கு அழைத்தவுடன் மறுப்பு எதுவும் சொல்லாமல் வருகிறேன் என்று கூறி இந்நிகழ்ச்சியை சிறப்பு செய்ய வந்திருக்கும் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.